இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியான ஆன்மீக குறிப்பையும் நாம் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய குறிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த ஆறாவது மாதம் ஜூன் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஜோதிட ரீதியாக நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் நடைபெறுது. ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் வருது. அதனால் இந்த ஜூன் மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான ஆன்மீகமான நாட்களானது வரப்போகுது. அதுதான் ஜூனுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினோராம் நாள் கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசையினால தான் இந்த நாள் ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாளாக கருதப்படுது. அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கக்கூடிய முக்கியமான நாள்னா அமாவாசை என்று சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கும். அதுபோல் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு பல சிறப்புகள் ஒளிந்திருக்கு. இந்த ஆனி அமாவாசை இந்த டைம் புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சக்தி வாய்ந்த புதன்கிழமை அமாவாசை வருது. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்பராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஆனி அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொன்னல, அதனால் அன்று எதை மட்டும் மறக்காமல் செய்தால் நல்லதுங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்து விடுங்க. சரி வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். அந்த வகையில் இந்த ஆனி மாதம் புதன்கிழமை அமாவாசை பிறக்குது.
இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழேழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனி அமாவாசைக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆக்சுவலி திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை அன்னைக்கு நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னிரெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவை தரும். பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கும் ஏற்படுத்தும். இதனால் நமக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும். இது ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் நீங்கள் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தால் பல மடங்கு அதிக பலன் பெறுவீங்க என்பதை தெரிந்துக்குங்க. ஆனி மாத அமாவாசை இந்த டைம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலையில் நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கக்கூடியதாக சர்வ அமாவாசையாக எடுத்துக்கணும். அதன்படி ஜூன் இருபத்தி ஐந்து நாள் முழுக்க அமாவாசை இருக்குது. அதுவே சர்வ அமாவாசையாக எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இணைந்து அமாவாசை வர்றதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு தானங்கள் இரண்டு மடங்கு பலனை நமக்கு பெற முடியும். அதனால் இந்த நாளை மட்டும் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வழிபாடு செய்யக்கூடிய முறையை சொல்லித்தர நோட் பண்ணிக்கோங்க. ஆனி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை இல்லை குளக்கரைக்கு போய் வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துடுங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றுங்க. பின்பு உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்குங்க. இப்போ நான் சொன்னதை இந்த அமாவாசையில் உங்களால் செய்ய முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதை நீங்கள் பண்ணாவே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இதை கூட நீங்கள் வந்து பண்ணலாம். மெயினாக இந்த நாளில் திருஷ்டி வந்து கழிக்கலாங்க. ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் எலுமிச்சை பழத்தை வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அந்த பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டி கழித்திங்கன்னா கண்டிப்பாக திருஷ்டி கழிந்து ஓடிவிடும். அதனால் திருஷ்டி கழிக்கிறது கூட இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ருசாபம் ஆகியவை நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை இந்த நாளில் தானம் வழங்குறது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மெயினாக கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை பெறுவது இந்த தானத்தால் நடக்கும். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் பலம் அதிகரிக்கிறதுக்கு இந்த தானம் செய்யணும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். அதனால தான் இந்த தானம் வந்து மெயினாக வந்து இந்த நாளில் செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். பேசிக்காகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. ஸோ இந்த ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பணவிரைய ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். காரிய தடைகள் கூட நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையோட அடிப்படையில் உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட இதை செய்து பலன் பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக இந்த நாளில் என்ன செய்யணுங்கிறத சொன்னேன். இப்போ உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ராசி பலனை சொல்ல போகிறேன். ஸோ ஆனி மாத அமாவாசையுடைய ராசி பலனை கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவருடைய வக்ர காலத்தில் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும். உற்சாகம் உங்களுக்கு குறையும். உடல் தொல்லைகள்லாம் வந்து அதிகரிக்கும். அர்த்தாஷ்டம குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால அதிக செலவு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஆனி அமாவாசையில் கும்ப ராசியில் சனி வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிநாதனாகவும் விரையாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் மனக்குழப்பங்கள்லாம் வந்து அதிகரிக்கும். எதையும் துணிந்து செய்ய இயலாது. எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலருக்கு கைமாறு வாங்கக்கூடிய சூழல் கூட உண்டாகும். உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் வரலாம். சாதாரண சிகிச்சையிலே குணம் பெற வேண்டிய உடல்நிலை இப்பொழுது ரண சிகிச்சை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். சனி கவசம் படிங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவான அமாவாசைக்கு பிறகு வழிபாடு செய்யுங்க. அப்போ தான் பணியில் இருக்கக்கூடிய தோய்வும் அகலும், உடலில் இருக்கக்கூடிய தோய்வும் அகலும். ஸோ தயவு செய்து சனியை வணங்குங்க. அதை தொடர்ந்து ஆனியில் அமாவாசையில் கடக ராசிக்கு புதன் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியானவர் ஆறில் வரும்பொழுது எதிரிகள் உங்களுக்கு விலகுவாங்க. இல்லம் தேடி ஒரு நல்ல தாள்கள் வரலாம். வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு ஆதாயம் தரும். நம்பிக்கைக்குரியவர்கள் அல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு துரோகம் செய்ய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கைக்குரியவர்களை இப்போ நம்புறதா வேண்டாமாங்கிற மாதிரி சில ப்ராப்ளங்கள் வரலாம். அப்புறம் மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய நட்பால் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ஸோ இந்த ஒரு கிரகங்களுடைய இதனால இந்த மாதிரி இருக்கும். இதற்கேற்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக ரிஷப ராசிக்கு செவ்வாய் வந்து வருவார் இந்த அமாவாசையில். உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது குரு மங்கள யோகம் உருவாகுது.
எனவே இல்லத்தில் உங்கள் ராசிக்கு மங்கள ஓசை கேட்க வாய்ப்பு இருக்குது. வாசல் தேடி வந்த வரன்கள் திரும்பி சென்று விட்டதே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவாங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தில் நிர்பந்தம்லாம் வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படும். ஆக மொத்தம் இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.